மதுராந்தகம் தொகுதி அச்சிரப்பாக்கம் வடக்கு ஒன்றியத்தினுடைய சார்பாக நடக்கின்ற இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினரும் வணக்கத்துக்குரிய அருமை தம்பி விவேகானந்தன் அவர்களே, தன்னுடைய தொகுதியில் எந்த பகுதியிலும் தன்னுடைய கால் படாத இடமில்லை என்று தெரிவிக்கின்ற வகையில் கழக பணியாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்து நிகழ்ச்சிகளும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாநில மகளிருடைய இணை செயலாளர், மாவட்ட மகளிருடைய செயலாளர் அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளரும் மதுராந்தகம் சர்க்கரை ஆலையினுடைய முன்னாள் துணைத் தலைவருமான அன்பு சகோதரர் ஆனூர் பக்தவசலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய இளைஞரணியுடைய மாவட்ட செயலாளரும் பையனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவருமான அன்பு சகோதரர் குமார் அவர்களே, பொய்யை சொல்லி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி இன்றைய தினத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் முடிந்துவிட்டன. இந்த மூன்று ஆண்டு காலத்தில் விஷம் போல் ஏறுகின்றன விலைவாசிகள். மின்சார கட்டணத்தை எடுத்துக்கொண்டால் சாக்கடிக்கும் என்பார்கள். இவருடைய காலத்தில் தான் மின்சார கட்டணம் மூன்று முறை உயர்த்தப்பட்டிருக்கின்றன. அதுவும் ஆயிரம் ரூபாய் பில் கட்டினால் இன்றைய தினம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஒரு வீட்டுக்கு வருகின்றன, மூவாயிரம் ரூபாய் வருகின்றன. ஆயிரம் ரூபாய் கட்டின வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் வருகின்றன. ஆனால் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். தவறான திட்டங்கள் அது. ஆனால் இந்த விலைவாசி ஆட்டங்கள் பெரிய வண்ண விண்ணுக்கு முட்டுகின்ற அளவிற்கு விலைவாசி ஆட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே கொண்டு வர வேண்டும். அதுக்குண்டான பணிகளை நாம் செய்தாக வேண்டும். கழகத்துடைய பொதுச் செயலாளர் அறிவிப்பின் பேரில் அன்பு சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் அவர்களும், இங்கே இருக்கின்ற அருமை தம்பி சிறந்த ஒரு ஒன்றிய கழக செயலாளர் விவேகானந்தன் அவர்களும் இங்கே சிறப்பான முறையில் பணியாற்றுகிறார்கள்.